நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான அந்த ரிசல்ட் தேதியில் தேர்வர்களுக்கு சில சந்தேகங்கள் இருக்கிறது. அதை நிவர்த்தி செய்யும் வண்ணமாகத்தான் இந்த பதிவு. நண்பர்களே, குரூப் டூ ரிசல்ட் இந்த முறை மீண்டும் தள்ளி போகுமா? கண்டிப்பாக தள்ளி போகாது. அதே தேதியில், அதாவது பன்னிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கண்டிப்பாக வெளியிட போகிறாங்க. அடுத்து வந்து யாருக்கு வந்து முதலில் ரிசல்ட் வந்து வெளியாகும்? கண்டிப்பாக இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு தான் முதல்ல வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டு விடுவாங்க. இதில் வந்து மதிப்பெண்கள் தெரியுமா? மதிப்பெண்கள் தெரியாது. கண்டிப்பாக தேர்வு பெற்றவர்கள் மட்டுமே அந்த லிஸ்ட் அவுட்டு. அடுத்து நான் இன்டர்வியூ போஸ்ட்டு. நான் இன்டர்வியூ போஸ்ட்டு கண்டிப்பாக செலக்டான தேர்வான கேண்டிடேட்ஸ் மட்டுமே கண்டிப்பாக அந்த லிஸ்ட் அவுட்டு வந்து வெளியிடுவாங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா இன்டர்வியூ எவ்வளோ நாளில் நடக்கும் அப்படின்னா கண்டிப்பாக ரிசல்ட்டு வந்து ஒரு டென் டேஸ் அதுக்குள்ளே வந்து அவங்க இன்டர்வியூ நடத்திடுவாங்க. அடுத்து போஸ்டிங் எப்போ கிடைக்கும்? கண்டிப்பாக பிப்ரவரி எண்டுக்குள்ளே போஸ்டிங் கிடைக்கிறதான வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம்.